வணக்கம் நண்பர்களே, பலாசோ பேண்ட்டு தைக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் இன்ச்சு மடிச்சுங்க. கீழே பாட்டம் வந்து பேண்ட்டு லென்த்து வந்து நாற்பது இருக்குது. கீழே பாட்டம் வந்து இருபத்தி நாலு வைக்கிறோம். கட்டிங்கில் வந்து இருபத்தி நாலு வச்சு கட் பண்ணியிருக்கோம். பிடிக்கிறதெல்லாம் சேர்க்காம பிடிக்கிறதெல்லாம் அதை சைடு பிடிக்கிறது ஒன்று இன்ச்சில் சேர்த்தா இருபத்தாறு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ ரெடி வந்து இருபத்தி நாலு வைக்க போகிறோம். கீழே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இன்ச்சு மடிச்சுக்குங்க. இடுப்பு வந்து முப்பத்தி ஏழு இருக்குது. நம்ம எலாஸ்டிக் வந்து முப்பத்தி ரெண்டு வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு அஞ்சு இன்ச்சு வந்து கம்மியாக வைக்க போகிறோம். அப்போ தான் வந்து எலாஸ்டிக் கரெக்டாக இருக்கும். எலாஸ்டிக் வைக்கக்குள்ள வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு கம்மியாக வைங்க. அப்போ தான் வந்து எலாஸ்டிக் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ பாட்டம் தைச்சிப்போம். ஒன் இன்ச்சு பாட்டம் ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு மடித்து ஒன் இன்ச்சு தைச்சிப்போம். இப்போ வந்து இருபத்தி நாலு கரெக்டாக வச்சுப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உடனே உடனே வந்து சேரும் உங்களுக்கு. இருபத்தி நாலு வச்சுட்டோம், அதான் போடுறோம். இருபத்தி நாலு வச்சுருக்கோம். பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. ஆஃபில் வந்து ப ப பன்னெண்டு வச்சுருக்கோம். அங்கே ஒன் இன்ச் பிடிச்சி அப்படியே வரக்குள்ளே லாஸ்ட் எண்டு வரக்குள்ளே ஆஃப் அன் இன்ச் ஆகிடணும். அப்போ நிற்கிறது வந்து ஆஃப் அன் இன்ச்சில் நிற்கிது. அந்த மாதிரி வந்து பிடிச்சிட்டு வந்து ஆஃப் அன் இன்ச் விடுங்க. பாருங்கள், பன்னெண்டு கரெக்டாக வச்சாச்சு. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. அப்படியே அந்த ஒன் இன்ச்சு எடுத்துகிட்டு போங்க. அப்படியே போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக கம் பண்ணி போய் அப்புறமேட்டுக்கு லாஸ்ட் எண்டில் வந்து ஆஃப் அன் இன்ச்சு இருக்கணும். அது பார்த்துக்குங்க. இந்த முனையில் வந்து பதினேழு இன்ச்சு வச்சுருக்கோம். முப்பத்தேழு இன்ச்சு இடுப்புக்கு அங்கே ப பதினேழு வச்சுருக்கோம். பாருங்கள், போட்டு காமிப்பேன். மார்க்கெலாம் வந்து உங்களுக்காகவே அதை எழுதி காமிக்கிறேன் கரெக்டாக, உங்களுக்கு அளவு தரணுன்றதுக்காக. லென்த் வந்து நாற்பது இன்ச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க இடுப்பு மடிக்கிறதுக்காக. எலாஸ்டிக் வந்து ஒன்றரை இன்ச் எலாஸ்டிக் வைக்க போகிறோம். அந்த எலாஸ்டிக்காக ஆஃப் அன் இன்ச்சு மடித்து ஒன்றரை இன்ச் எலாஸ்டிக் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், பதினேழு வைக்கிறோம்.
பதினேழு பதினேழு பதினேழு. இங்கே மேலே அளவு வந்து அந்த ஷேப் ரவுண்டு வந்து மூணு இன்ச்சு வச்சுக்கணும். அந்த ஷேப் ரவுண்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பன்னெண்டு வரணும். பன்னெண்டு பன்னெண்டு வச்சுக்கலாம். முப்பத்தேழு இன்ச்சுக்கு இடுப்பு வந்து முப்பத்தேழு இன்ச்சு, அதில் வந்து பன்னெண்டு வச்சுங்க. அப்போ தான் ஃபிட்டிங் கீழே கரெக்டாக உட்காரக்குள்ளே எழுந்திருக்குள்ளே ஃப்ரீயாக இருக்கும். அதில் வந்து அது மாதிரி வச்சுங்க, இல்லைனா டைட்டாக இருக்கும் ஃபிட்டிங். இப்போ பந்தல் மேலேருந்து தைச்சிப்போம். இதெல்லாம் ஆஃப் இன்ச்சு தான் விட்ருப்போம். அந்த ஜாயிண்ட் கீழே கர கரெக்டாக வந்து சென்டர் ஜாயிண்ட் வந்து உட்கார வச்சுக்கோங்க கரெக்டாக. இது லென்த்து வந்து பன்னெண்டரை வச்சுருக்கோம். மேலே வந்து எக்ஸ்ட்ரா அது இல்லாமல் அந்த ரெண்டு இன்ச்சு மேலே வந்து எலாஸ்டிக் வைக்கிறதுக்கு இல்லாமல் வந்து பன்னெண்டரை வச்சுருக்கோம். அது சேர்த்தா வந்து பதினாலரை வச்சுருக்கோம். தச்சுப்போம். ஒரே மாதிரி ஆஃப் இன்ச் தச்சுக்குங்க. தச்சுட்டு டபுள் தையல் போட்டுப்போம். சைடும் டபுள் தையல், இதுவும் வந்து டபுள் தையல் போட்டுப்போம். தச்சாச்சு. இப்போ வந்து எலாஸ்டிக் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து தச்சுக்கலாம். ஆஃப் இன்ச்சு மடிச்சு தச்சுக்கலாம். ரெண்டு இன்ச்சு விட்ருக்கீங்களா, விட்ருக்கோம். அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் மடிச்சு தச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சுற்றி மடிச்சு தைச்சிட்டு இப்போ வந்து எலாஸ்டிக் வச்சுக்கலாம். இப்போ வந்து எலாஸ்டிக் வந்து முப்பத்தி ரெண்டு எடுத்துருக்கோம். இடுப்பு வந்து முப்பத்தி ஏழு, ஆனால் எலாஸ்டிக் வந்து முப்பத்தி ரெண்டு தான் எடுத்திருக்கோம். இந்த ஜாயின் பண்ணுறதுல நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுக்க தேவையில்ல, முப்பத்தி ரெண்டு கரெக்டாக எடுத்துக்கங்க. அஞ்சு இன்ச்சு கம்மியாக இருக்கணும். அஞ்சரை இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்போ தான் அந்த பெல்ட்டு வந்து கிளியராக இருக்கும். கம்பெனி எலாஸ்டிக் வாங்கிக்கிங்க. லோக்கல் எலாஸ்டிக்லாம் வாங்கினீங்கன்னா வந்து நல்லா இருக்காது. அதுக்கு நீங்கள் வந்து இன்னும் ரெண்டு இன்ச்சு ஏழு இன்ச்சு கம்மி பண்ணணும், முப்பதாக வைக்கணும். கம்பெனி எலாஸ்டிக் கேட்டு வாங்குங்க. அப்போ தான் வந்து நல்ல லைஃப் வரும்.
அஞ்சு இன்ச்சு கம்மியாக வச்சாலே போதும், நல்லா டைட்டாக கரெக்டாக உட்காந்துக்கும். இழுத்து தைக்குள்ளே ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வந்து அதுவே எக்ஸ்ட்ரா வந்துடும் நம்ம இழுத்து தைக்குள்ளே. இப்போ கரெக்டாக வந்து எலாஸ்டிக் மாட்டாமல் க்ளீனாக தைச்சிக்கங்க. எலாஸ்டிக் மேலே ஒரு நூல் ஒரு தையல் கூட போடக்கூடாது. எலாஸ்டிக் மேலே படாமல் பொறுமையாக தைச்சிட்டு வாங்க. எலாஸ்டிக்கு முன் பக்கமாக இழுத்து விடுங்க, பின் பக்கமாக இழுக்காதீங்க. அது வந்து அப் அண்ட் டவுன் வந்துடும். அதில் வந்து முன் பக்கமாக இழுத்துங்க, தைக்கிற பக்கம் இழுக்காமல் ஆப்போசிட் பக்கம் வந்து இழுத்துங்க. அப்புறம் இழுக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி இழுத்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். எலாஸ்டிக் மேலே ஒரு நூல் கூட படக்கூடாது, இப்போ பார்த்துங்க. ஒன் இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு கூட எலாஸ்டிக் வைக்கலாம். இருந்தாலும் வந்து ஒன்றரை இன்ச்சு எலாஸ்டிக் வச்சா நல்லா ஸ்டிப்பாக இருக்கும், இடுப்பில் நல்லாயிருக்கும் ஃபினிஷிங். அதெல்லாம் வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம் நம்ம எலாஸ்டிக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணாதான் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து போடுறது கரெக்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே உடனே வந்து சேரும். கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எதனா டவுட்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா வீடியோ வந்து வேணும்னா வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ வந்து திருப்பி நெக்ஸ்ட்டு போடுறேன். நெக்ஸ்ட் போடக்குள்ளே உங்களுக்கு போடுறேன். நான் வந்து ஆல்ரவுண்ட் ஆல்ரவுண்ட் டைலரு, எல்லாமே தைப்போம். பேண்ட் ஷர்ட்லேருந்து சுடிதார்லேருந்து இப்போ எல்லாமே தைப்போம். நம்ம ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே தைப்போம். ஆல்ரவுண்ட் டைலரு. அதில் வந்து நீங்கள் எது வேணாலும் கேட்கலாம், எல்லாமே தைப்பேன் நான். என்ன வேணுமோ கேளுங்க, உங்களுக்கு நான் அந்த வீடியோ வந்து கிளியராக ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக என்னால் சொல்லித்தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் நான். ஈஸியாக இருக்கும் நம்ம ஸ்டிச்சிங் எல்லாமே பாருங்கள், கட்டிங்கும் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ புரியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன் நான். கஷ்டமாகவே இருக்காது. நம்ம ப்ளவுஸ் கட்டிங் கூட பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாமோ அவ்வளோ ஈஸியாக வந்து நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். பாருங்கள் பாருங்கள், நல்லா வந்து நாலா பக்கமும் நல்லா இழுத்துக்கணும். பாருங்கள், முப்பத்தி ரெண்டு கரெக்டாக இருக்குது. பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு கரெக்டாக இருக்குது. அஞ்சு இன்ச்சு எக்ஸ்பெண்ட் கரெக்டாக இருக்கும். நாலா பக்கமும் நல்லா வச்சு இழுத்துக்குங்க. மாற்றி மாற்றி வந்து தைச்சிட்டு பிறகு வந்து நல்லா இழுத்திங்கன்னா வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக போய் அந்தந்த இடத்துல அது ஃபில்ட்லாம் போய் உக்காந்துக்கும். இப்போ வந்து நல்லா ஃபுல் டைட்டில் இழுத்துங்க, ஒரு பக்கமாக இழுக்கக்கூடாது. நல்லா ஃபுல் டைட்டில் அப்படியே வந்து இழுத்துட்டு அப்படியே தைக்க வேண்டியது தான். பாயிண்ட் அடி கீழே மேலே ஒரு பாயிண்ட்டு, அது கீழே ஒரு தையல் போட போகிறோம். ரெண்டு தையல் ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும்.
மேலே ஒரு தையல் போட்டாச்சு. அதுலேருந்து திருப்பி இன்னும் ஒரு சென்டரில் வந்து அதுக்கு இதுக்கு இதுக்கும் சென்டர் ஒரு தையல் போடுறோம். பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ ஈஸியாக தைச்சிட்டோம் பாருங்கள். ஓகே நண்பர்களே, தைச்சாச்சு. எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். முடிஞ்சிச்சு பேண்ட்டு. பாருங்கள் எலாஸ்டிக் கேம்பை பாருங்கள், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து தச்சு பழகுங்க. பொறுமையாக தைங்க, ஈஸியாக இருக்கும். பலாசோ பேண்ட்டு ஈஸியாக முடித்தாச்சு. நீங்களும் ஈஸியாக வந்து தச்சு பழகுங்க. ஓகே பாய் நண்பர்களே.